അല്ലാമലാ അയേക്കും വരഹമുല്ലാ വരകാത്ത അലഹമില്ലാ റബിൽ ആലമീൻ ഒ സലത് വസലം ആല മു അഷ്റഫിൽ മുർസലീൻ വാലാ അലി ഹു അസാബിഹി അജ്മീൻ അമ്മാബാൻ അൻപുള്ള സഹോദര സഹോദരികളെ അല്ലാഹുടേയ തൃണാമങ്ങളെ അറിഞ്ഞുകൊണ്ടത് നമ്മുടെ വാഴയിൽ നമുക്ക് കിടക്കുന്ന മിക പെരിയൊരു പാക്യമാകും உண்மையிலே நம்மை படைத்த அல்லாஹுடைய பெயர்கள் தெரியாமல் இருப்பதென்பது மிகப்பெரிய கைசேதமாகும் அலமதுல்லா இந்த தொடரில் அல்லாஹுடைய பெயர்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம் அந்த வகையிலே இன்றைய நிகழ்ச்சியிலே இரண்டு இன்னும் முக்கியமான பெயர்களை நாம் பார்க்க இருக்கிறோம் அதுதான் அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்ற இரண்டு பெயர்கள் இந்த அர் ரஹ்மான் என்கிற பெயர் குரானிலே சுமார் ஐம்பத்தி ஏழு இடங்களிலே பதிவாகியிருக்கிறது அதே போன்று அர் ரஹீம் என்கிற பெயர் குர்ஆானிலே நூற்றி பதினான்கு இடங்களிலே இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கிறோம் பொதுவாக அல்லாஹுடைய பெயர்கள் ஒவ்வொன்றுக்குள்ளும் ஒவ்வொரு பண்பு இருப்பதை நாம் பார்க்கலாம் அல்லாஹுடைய ஒவ்வொரு திருநாமத்திற்குள்ளும் ஒரு சிஃபத் இருக்கும் அந்த வகையில் இந்த இரண்டு பேர்களுக்குள்ளும் ஒரே சிபத் இருக்கிறது அதுதான் ரஹ்மத் என்ற சிபத் அன்பு இரக்கம் கருணை என்ற சிபத்தான் இந்த இரண்டு பேர்களுக்குள்ளும் இருக்கக்கூடிய சிபத்தாக இருக்கிறது அல்லாஹூத்தா தன்னுடைய அல் குர்ஆனை ஆரம்பிக்கும் போதே இந்த இரண்டு பேர்களை முன்னிலைப்படுத்தி ஆரம்பிப்பதை நம்ம பார்க்குறோம் பிஸ்மில்லா அர் ரஹ்மான் ரஹீம் இதேபோன்று நாம் ஒவ்வொரு சூறாவை ஓதும்போதும் சூராவினுடைய ஆரம்பத்தில் இந்த அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்பதை நினைவுபடுத்தி கொண்டே ஓதுகிறோம் அதே போல ஒவ்வொரு நாள் தொழுகையிலும் ஒவ்வொரு ரக்காயத்திலும் நாம் அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்ற இந்த பெயர்களை நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறோம் உண்மையிலேயே அன்புள்ள சகோதர சகோதரிகளே இந்த பெயர்கள் இரண்டையும் ஒரு மனிதன் சரியாக புரிந்து கொண்டால் அவன் அல்லாஹுவை எல்லாவற்றையும் விட அதிகமாக நேசிப்பான் அல்லாஹுடைய அன்பு அவனுடைய இரக்கம் அவனுடைய கருணை எவ்வளவு விசாலமானது என்பதை இந்த இரண்டு பேர்களும் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றன உண்மையிலேயே அல்லாஹு அவனுடைய அன்பு இரக்கம் கருணையினால்தான் இந்த உலகத்தில் நமக்கு எல்லாவற்றையும் தந்திருக்கிறான் நாம் பாவம் செய்கிறோம் சில நேரங்களில் அளவு கடந்து பாவம் செய்வோம் அப்படி அளவு கடந்து பாவம் செய்கிற நம்மை பார்த்து அல்லாஹ் அழைக்கிறான் இபாதி அல்லதீன் அஸ்ரஃபு அல அம்ஃபுசிஹிம் தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்து பாவங்களை எல்லை மீறிச்சது அஸ்ரஃபுண்டா இஸ்ராஃப் எல்லோருக்கும் தெரிஞ்ச சொல் இஸ்ராஃப்ண்டா விண்விரயம் உண்டில் அளவு கடந்து போவது இப்போ பாவங்களில் அளவு கடந்து போன என்னுடைய அடியார்களே லா தக்ன்தூர் ரஹமத்திலா அல்லாஹ்வுடைய அன்பில் அல்லாஹுடைய கருணையில் அவனுடைய இரக்கத்தில் நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டாம் இந்நல்லாஹா எஹரு ஆ நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் அல்லாஹுடைய அன்பு கருணை இருப்பதனால்தான் நாம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அதிலே நீங்கள் பார்க்கலாம் அல்லாஹுடைய அன்பு கருணை என்ற விஷயத்தில் அவனுக்கு அநீதி இழைக்கக்கூடியவர்கள் பாவம் செய்யக்கூடியவர்களுக்கும் அவனுடைய அன்பும் கருணையும் கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது அதே நேரத்தில் மூமின்களுக்கும் விசேடமான அன்பும் கருணையும் இருந்து கொண்டிருக்கிறது மறுமையிலும் மூமின்களுக்கு அல்லாஹுடைய அன்பும் கருணையும் இருக்கிறது அதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான் ஒசி அத் ரஹ்மதி குல்லி ஒரஹமதி ஒசி அத் என்னுடைய அன்பு எல்லாவற்றையும் வியாபித்து விட்டது நபிகள் நாயகம் சுல்லல்லா அலிஸ்லாம் அவர்கள் ஒரு நாள் சஹாபாக்களோடு உட்கார்ந்திருக்கும் போது ஒரு பிரையான கூட்டம் போகிறார்கள் அவர்களுக்குள் ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தையை தொலைத்துவிட்டு தேடுகிறார் பதட்டத்தோடு அங்குமிங்கும் ஓடி அலைந்து அந்த குழந்தையை தேடிக்கொண்டிருக்கிற அந்த தாய் திடீரென குழந்தை கிடைத்ததும் அந்த குழந்தையை கட்டி அணைத்து அதற்கு உடனடியாக பாலூட்டுகிறார் அதை பார்த்து கொண்டிருந்த ரசோல்லா அலிஸ்லாம் அவர்கள் சஹாபாக்களிடம் கேட்டார்கள் இந்த பெண் தன்னுடைய இந்த குழந்தையை நெருப்பில் தூக்கி போடுவாரா என்று கேட்டார்கள் சஹாபாக்கள் ஆச்சரியத்தோடு சொன்னார்கள் யாரோ சூழல்லா எப்படி கொஞ்ச நேரம் காணவில்லை என்பதற்காகவே இவ்வளவு பதட்டப்பட்ட அந்த பெண் தன்னுடைய பிள்ளையை நெருப்பில் தூக்கி போடுவாரா என்று ஆச்சரியத்தோடு கேட்டார்கள் ரசல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் இந்த பெண் தன்னுடைய குழந்தையின் மீது இரக்கம் காட்டுவதை விட அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள் மீது இரக்கம் உள்ளவனாக இருக்கிறான் என்று எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே இந்த அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்ற இரண்டு பேர்களும் நமக்கு சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால் அர் ரஹ்மான் என்றால் அல்லாஹ் அன்பு நிறைந்தவன் ரஹ்மான் என்பது அல்லாஹ் அன்பு நிறைந்தவன் அர் ரஹீம் என்பது அன்பை அள்ளி சொரிபவன் என்பதாகும் எனவே பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் அர் ரஹீம் என்று சொல்லும்போது இதற்குப் இதற்கு பிறகு அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் என்று சொல்லாமல் அன்பு நிறைந்தவன் அன்பை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவன் என்று நாம் புரிந்து அதை ஓதுவோமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹின் மீது அன்பும் நெருக்கமும் நமக்கு ஏற்படும் அல்லாஹு ஜாலா அவனுடைய அன்புக்குரியவர்களாக நம் அனைவரையும் ஆக்குவானாக வஹுரு ஜானா அனில் அலமது இல்ல ரபுல்லமீன் வசலாம் வலைக்கம் வரமத்தி வர